ஒரு டைம் டேபிள் இருக்குது. காவிரியில மாதம் மாதம் இந்த டைம் டேபிள் படி இவ்வளவு தண்ணி கொடுக்கணும். ஆனா தண்ணி நமக்கு அந்த மாதிரி வரது கிடையாது. மாசத்துல பத்து டிஎம்சியோ நூறு டிஎம்சியோ அது மாதிரி ஒரு மாசத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வர வேண்டும். அதுதான் டைம் டேபிள். இதெல்லாம் வந்து ஏற்கனவே கையெழுத்தாகி ஒப்ப ஒப்புதல் பெற்ற ஒரு திட்டம். ஆனா அதுல இருந்து நமக்கு அந்த மாதிரி தண்ணி வரல. எப்ப தண்ணி வருதுன்னா என்னைக்கு அவங்களுடைய அணை நிரம்புகிறதோ நைன்டி த்ரீ டிஎம்சி தான் கர்நாடகால அவங்களால தண்ணி தேக்கி வச்சிருக்க முடியும். நைன்டி த்ரீ டிஎம்சிக்கு மேல தண்ணி அதிகமாயிட்டா அதுக்கப்புறம் தான் உபரி நீர். அந்த உபரி நீர் தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க. அது கொடுக்கும் பொழுது அது நிறைய தண்ணி வருது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா ஐநூறு டிஎம்சி தண்ணி இது மூலமாவே வீணா போயிருக்குது. கிட்டத்தட்ட நானூத்தி இருபத்தி ரெண்டு டிஎம்சி தண்ணி கடல்ல வீணா கலந்துருக்குது. அப்ப நம்ம மாவட்டத்துக்கு தேவை நம்ம ஒரு எழுபதோ ஐம்பது டிஎம்சி தண்ணி நம்மளால தமிழ்நாட்டுல அதை ஸ்டோர் பண்ண முடியும். ஸ்டோர் பண்ணணும்னா காவிரி ஓடுற பகுதியில பத்து கிலோமீட்டருக்கு நடுவுல தடுப்பணை கட்ட வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியோட கோரிக்கை ரொம்ப நாளாவே. அந்த தடுப்பணைகளை நம்ம கட்டியிருந்தாலே கிட்டத்தட்ட ஐம்பது டிஎம்சி டு எழுபது டிஎம்சி தண்ணி நம்ம தேக்கி வைத்திருக்கலாம். சேலம் மாவட்டத்துக்கு அஞ்சு டிஎம்சி தண்ணீரே போதும், தருமபுரிக்கு ரெண்டு டிஎம்சி இருந்தாலே மாவட்டங்கள் ரெண்டும் வளர்ச்சி பெறும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டங்களை இருபத்தைந்து மாவட்டங்கள் வந்து காவிரி நீரை நம்பிதான் இருக்குது. அது இருபத்தைந்து மாவட்டங்களும் பசுமையாக இருந்திருக்கும். தண்ணி இல்லாம எப்ப பார்த்தாலும் வறட்சியோ இல்லைன்னா விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுங்க, பயிர் கருகி போச்சு அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டிய வே வேலையே கிடையாது. ஆனா இந்த தண்ணியை நம்ம சேர்த்து வைக்க முடியாத காரணத்தினால் கிட்டத்தட்ட நானூத்தி இருபத்தி ரெண்டு டிஎம்சி தண்ணி தண்ணியில வீணா கலக்குது. நம்ம வந்து செக் டேம் மட்டும் கட்டியிருந்தா போதும். இல்லை இப்ப இப்ப கூட இந்த தண்ணி இப்ப நிரம்பி இருக்கிறது. இந்த தண்ணியெல்லாம் கிட்டத்தட்ட நூறு ஏரிக்கோ எண்பத்தஞ்சு ஏரிங்களுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னா கொஞ்ச நாளாவது அவங்களுக்கு விவசாயம் பண்ண அவங்களுக்கு வழி இருந்திருக்கும். இப்ப அதுக்கு ராட்சத குழாய் வச்சு அந்த தண்ணிகளை கொண்டு போய் அவசர போர்க்கால நடவடிக்கையா கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அந்த மாதிரி செய்தா ஒரு எண்பத்தஞ்சு ஏரிங்களுக்காவது போய் தண்ணீர் போய் சேரும். எண்பத்தஞ்சு ஏரிக்கு தண்ணி பேசினா ஒரு ரெண்டு மூணு மாசமாவது அந்த பகுதியில வந்து உங்களுக்கு விவசாயம் நல்லா இருந்திருக்கும். தண்ணி ஏரியில போய் சேர்ந்தா அந்த ஏரி தண்ணி மட்டும் இல்ல, நிலத்தடி நீரும் நல்லா இருக்கும். நிலத்தடி நீர் அதிகமாச்சுன்னா கிணறுங்கள் அந்த பகுதியில் இருக்கிற வீட்டுல இருக்கக்கூடிய கிணறுகள்ல தண்ணீர் ரொம்ப வருஷம் முழுக்க அவங்களுக்கு தண்ணி நல்லா கிடைக்கும். ஏரி தண்ணி ஒரு ரெண்டு மாசத்துல காஞ்சி போயிட்டா கூட அவங்க கிணத்துல இருக்கிற தண்ணியாவது இருக்கும். ஏன்னா சர்ஃபேஸ் வாட்டர் ஏறணும். அப்பதான் வந்து வருடம் முழுக்க அவங்களுக்கு வந்து விவசாயத்துக்கோ குடிநீருக்கோ பற்றாக்குறை இல்லாம இருந்திருக்கும். நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம்ம காவிரி மட்டும் நீர் எங்களுக்கு உபரிநீர் திட்டத்தை கொடுங்க, தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை கேட்பதற்கான காரணமும் இதுதான். அதே போல சேலம் இந்த காவிரி உபரிநீர் திட்டத்தை கேட்பதற்கான காரணம் இதுதான்.